அதோடைய ஆக்ஷன் வந்து எப்போ நடக்கும், எப்படி நடக்கும் தெரியாது. அதனால தான் அவர் சர்வ வல்லவன்ற. அப்போ வாசிங்க.
அவர் உன் தலையை நசுக்குவார்,
ஆ
நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார்.
ஆ இயேசு கிறிஸ்து அவர் தலையை நசுக்குவாராம். அவன் வந்து அவருடைய என்ன காலு குதிங்காலை வந்து ஓகே. இது வந்து எங்கன்னா அந்த கல்வாரி சினாரியோ. கல்வாரி சினாரியோவில் வந்து பிசாசு நினச்சிக்கிட்டா இயேசு கிறிஸ்துவை கொன்னுட்டு ஜெயிச்சிட்டான்னு சொல்லி. ஹலோ, உங்களுக்கு இயேசு கிறிஸ்து உயிரோடு வர்றதை குறித்த தகவல் பிசாசுக்கு தெரிஞ்சிருந்தா கூட, அந்த எதிரிக்கு தெரிஞ்சிருந்தா கூட, சத்துருவுக்கு தெரிஞ்சிருந்தா கூட, அதோடைய ஆக்ஷன் வந்து எப்போ நடக்கும், எப்படி நடக்கும் தெரியாது. அதனால தான் அவர் சர்வ வல்லவன்ற. இப்போ பிசாசுக்கு ஆண்டவருடைய திட்டம்லாம் தெரிஞ்சுன்னா அப்போ அவனும் கடவுள். போன வாரம் சொன்ன பார்த்தீங்களா? If the devil can sustain himself, he will be another God. சத் பிசாசே வந்து சாத்தானே வந்து அவனை ஏங்க தானாக இயங்க முடியும்னா அவன் ஒரு கடவுள் ஆயிடுவான். இன்னைக்கு அதுதான் மதம், மதம் அதுதான் பிரச்சனையாக்கிருச்சு. இங்கிட்டு பிசாசு ஒரு கடவுள், இங்கிட்டு ஆண்டவர் ஒரு கடவுள். இருளுக்கு கடவுள் அவன், வெளிச்சத்துக்கு கடவுள் இவர் கிடையாதுங்க. அப்போ இங்கே பி நரகம், இங்கே பரலோகம். சகலமும் யாரு? சகலமும் அவருக்காகவும் அவர் மூலமாகவும் பிதாவானவர் உண்டாக்கினார். யாருக்கு மூலமா? யாருக்காக? இயேசு கிறிஸ்துக்காக. ஓகே ஓகே. இப்போ மனுக்குலத்தை ஆண்டவர் நேசிச்சாரா இல்லை வெறுத்தாரா? தோட்டத்திலேருந்து வெளியாக்குனது கடுப்புனாலையா ஆயிட்டாரா, இல்லை பணிவாக தான் அனுப்பிவிட்டாரா? இப்போ என்னோட கேள்வி, ரட்சகரை வாக்கு தத்தம் பண்ணுறாரு. நீ பாவம் பண்ணிட்டீங்க, நீங்கள் இந்த இடத்துல இப்போ உங்கள் நீங்கள் வாழ கே தகுதி இல்லை, நீங்கள் இன்னொரு இடத்துக்கு போவீங்க, அந்த இடத்துல இப்படி தான் நீங்கள் வாழணும்னு சொல்லி சொல்லி அனுப்புனார். அதுக்கு முன்னுக்கு நிர்வாணமாக இருந்த அவங்களுடைய நிர்வாணத்தை மூடுறதுக்கு மிருகத்தோலை அவங்களுக்கு உடையாக செஞ்சு கொடுத்தாரு. மிருகத்தோலில் உடை செஞ்சு கொடுத்தாரு. அது அன்பு. கடுப்பில் அப்படி செய்ய மாட்டாங்க. கோபமானவர் அப்படிலாம் செய்ய மாட்டார். ஓகே, அப்போ அப்புறம் வாக்கு தத்தம் பண்ணுறாரு, உங்களை காப்பாற்றும்படிக்கு என் மகனை நான் இப்போ நீ ஃப்யூச்சரில் நடக்க மத்தியூவில் பிறக்க போகிற இயேசு கிறிஸ்துவ இங்கே வாக்கு தத்தமாக பேசிகிட்டு இருக்கிறாரு. என் மகனை அனுப்புவேன், அவன் உங்களை யாரெல்லாம் யார் சேதப்படுத்தினாங்களோ அவங்களுடைய தலையை நசுக்குவான். என் மகன் நசுக்குவான். இயேசு கிறிஸ்து பிசாசு என்னது வல்லமையை முறியடிச்சது.